யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு கட்டிங் மிஷின், ட்ரில்லிங் மிஷின் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் welding machine மட்டும் இல்லை. ஏன்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம், கண்ணு வலிக்கும். அது இல்லாமல் கரெக்டாக வெல்டிங் அடிக்கிறதுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அதனால் நாங்கள் அதை வாங்கவே இல்லை. இப்போ தான் எங்களுக்கு காசு கிடச்சிருக்கு. அதனால் நாங்கள் அதை வாங்கியிருக்கோம். ஒரு மிட்ரேஞ்சான ஒரு welding machine வாங்கியிருக்கோம். அந்த welding machine எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரியாது. நாங்களும் ஒரு பிகினர் தான். எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள். அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த வீடியோவில் சொல்கிறேன். தெரியாத விஷயத்த நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏய் போ, ஜெயிலர் படம் மியூசிக்லாம் போடாத, காப்பி வந்துடும். இதுதான் நாங்கள் புதுசாக வாங்கின வெல்டிங் மிஷினு. வெயிட்லாம் பார்த்தா கொஞ்சம் வெயிட்டு தான். ஏன்னா அது ஒரு மிட் ரேஞ்சு, ரொம்ப கம்மியான விலையெல்லாம் இல்லை. அது நல்ல லைஃப் லாங் இருக்கணுக்காக இந்த தான் வாங்கியிருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். உள்ளக்க பார்த்தோம்னா அந்த வயர் வைக்கிறது கூட இடம் இல்லாமல் ரொம்பவே இடைஞ்சலாக இருக்குது. ஏன்னா சின்ன பெட்டி. மொதல் வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் கேபிள், அப்புறம் welding machine. இப்போ நாங்கள் வாங்க வெல்டிங் மிஷினில் ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. welding machine இருக்குது, ப்ளஸ்ஸு மைனஸ் கேபிள் இருக்குது, அவ்வளோதான். இதுவே ஆன்லைனில் வாங்கினோம்னா அந்த கண்ணாடி, கிளாஸு, வெல்டிங் ராடு என்னென்னமோ கொடுக்குறாங்க. ஆனால் இது விலை அதிகமாக வாங்குறதுல வந்து இந்த மாதிரி கம்மியாக தான் இருக்கும். மற்றெல்லாம் நம்ம தனித்தனியாக தான் வாங்கணும். வெல்டிங் அடிக்கணும்னா இது மட்டும் முக்கியம் இல்லை, இன்னும் நிறைய தேவைப்படும். அதுவும் வாங்கியிருக்கோம். வெல்டிங் கிளாஸ்லேயே மொத்தம் ரெண்டு விதமான வெல்டிங் கிளாஸ் இருக்குது. ஒன்று வந்து இது நார்மலான மாடலு, இது வந்து பெரிய மாடலு. இது எதுக்குன்னா ஒரு சின்ன சின்ன வெல்டிங்கு, அதாவது கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணணும்னா இதை வச்சு யூஸ் பண்ணலாம். டேக் வைக்கணும்னா வைக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் யூஸ் பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி ஆகணும். இது என்னன்னா, இதை வந்து நம்ம இப்படி தலையில் மாட்டிட்டு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நார்மலான ஒரு ஷீல்டை விட இது கொஞ்சம் விலை கூட. இது நாங்கள் இப்போ வாங்கியிருக்கோம். எல்லாத்தையும் விட முக்கியமானது இதுதான். இதுக்கு பேர் வந்து டெக்னிக்கலாக பார்த்தா எலக்ட்ராடு. ஆனால் நம்ம கடையில் போய் வாங்கினோம்னா எலக்ட்ராடுன்னு சொன்னால் தெரியாது, வெல்டிங் கார்டுன்னு சொன்னால் தான் கொடுப்பாங்க. அதுலேயே 10 mm 12 mmனு இருக்குது. இது வந்து 12, 12 இது வந்து 12, 10னா இதை விட பெருசாக இருக்கும், 8னா இது அதை விட பெருசாக இருக்கும். இதோட நம்பர் வந்து 6013. எல்லா பேரும் இதான் யூஸ் பண்ணுறாங்க மேக்ஸிமம். ஆனால் நம்மளே இதை யூஸ் பண்ணுவோம். அடுத்து க்ளவுஸு. இது ஒரு நார்மலான க்ளவுஸு. ஆனால் இதுக்கு வந்து லெதர் க்ளவுஸ் யூஸ் பண்ணுவாங்க, அதுதான் பெட்ரு. அடுத்து நம்ம ஸ்கைப்பர், வயர் ப்ரஷ். இந்த welding machine வாங்குறதுக்கு முன்னாடி நாங்களே ஒரு welding machine பண்ணலான்ட்டு சில பொருள்லாம் வாங்கினோம். அது என்னென்னா டிரான்ஸ்ஃபார்மரு, கேபிள், டிரான்ஸ்ஃபார்மர் கேபிள் இது ரெண்டும் வாங்கியிருக்கோம். இதை வச்சு அடுத்த வீடியோவில் எப்படி welding machine பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அடுத்த வீடியோ பாருங்கள். இப்போ இந்த வெல்டிங் எப்படி அடிக்கலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வெல்டிங் மிஷினில் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். உனக்குள்ளே ஒரு டிஸ்பிளே இருக்குது. இது ஆம்ஸ், எத்தனை ஆம்ஸ் கொடுக்குன்றத டிஸ்பிளே. இது வந்து அதோட கண்ட்ரோல், ஆம்ஸ் கண்ட்ரோலு. இது ஆர் ஃபோர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி எனக்கு தெரியல. கீழே வந்து ப்ளஸ் மைனஸ் கேபிள். பின்னாடி பார்த்தோம்னா ஒரு ஃபேனு, அப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது எல்லாமே. இதை நம்ம ஆன் பண்ணி யூஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த பிளேட்டு ரெண்டையும் கட் பண்ணியிருக்கோம் நடுவில். இதை தான் நம்ம வெல்ட் அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் செட் பண்ணியிருக்கோம். வெல்டிங் மாற்ற இடம் வந்து ப்ளஸ்ஸு, அடுத்து எர்த்து கேபிள் வந்து மைனஸ்ஸு. இப்போ இதை வந்து இங்கே மாட்டிக்குவோம். 260 ஆம்ஸு 260 ரூபாய்க்கு இருக்குது. இப்போ வந்து நம்ம 100ல் செட் பண்ணிக்குவோம். ஒழுங்காக தாங்க மாட்டுது. ஆம்ஸ் இன்னும் அதிகமாக வைக்கணுமா?
கூட வைக்கணும். 150 வைக்கவா?
கூட வை.
ஒட்டுதா? ஒட்டுதுன்னா கூட வைக்கணும்.
உனக்கு 150 வைக்கவா?
ஏர் ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாரு. ஆர்க் ஃபோர்ஸு
அதெல்லாம் காட்டலையா?
அது காட்டாது, எவ்வளோ இருக்குன்னு பாரு. கோடு தெரியுது பாரு.
இந்த லெவலில் கோடு தெரியுது.
அது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது.
நடுவில் வைக்காத. அப்போ
ஏன் சென்டராக வைக்கவா?
950 வை.
நீங்கள் வளைங்க. ஒட்டுதுன்னா இன்னும் கொஞ்சம் கூட வச்சு.
அழுத்தி வைக்கணுமா? சரி, எங்கே வச்சிருக்கடா?
இது வச்சு பார்ப்போம். அதை ஆர் ஃபோர்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா மெல்ட் ஆகுது வாங்க அப்படி எல்லாமே. கம்மி பண்ணுறேன் ஆர் ஃபோர்ஸை. இப்போ வெல்டு அடிச்சிருக்கோம், எப்படி அடிச்சிருக்கோன்னு பார்ப்போம். இது வந்து டீ ஸ்பேனர் தான். டீ ஸ்பேனர் தான். அதை அப்படி தட்டி விட்டுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இதை வச்சு இப்படி தட்டி விட்டோம்னா மேலே இருக்க ஸ்லாக்லாம் வந்துடும்.
இருக்கா அந்த மண்ணில இருந்து?
இதோட வேணாம். இப்போ நம்ம கட் பண்ணி அடிச்சாரேன் எப்படி இருக்குன்னு மட்டும்.
இப்படி ஒன்றும் கஷ்டமெல்லாம் இல்லையே. நான் என்னென்ன தான் நினச்சேன். அதை ரொம்ப ஒட்டாமல் அப்படியே மேலாப்பில் அடிக்க வேண்டியதாக இருக்குது.
இதை தூக்கி விட்டு பாருடா அந்த இதை.
எடுக்காமல் அப்படியே வச்சு அமுக்கிட்டு இப்படி இழுத்துக்கிட்டே போவோம். முழுகுன மாதிரி இப்படியே அடிச்சோம்னா முழுகிக்கிட்டே இருக்கும்.
நான் எடுக்கல, இப்படி இப்படி தான் பண்ணேன்.
இப்படியே வச்சு இப்படி இந்த லேஸ் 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 லேஸாக ஆட்டி ஆட்டி. அவ்வளோ.
இப்போ வெல்டு அடித்தாச்சு. ஃபஸ்ட் டைம் தான் அடிச்சிருக்கோம். எந்த அளவு அடிச்சிருக்கோன்றது எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்கள் வெல்டராக இருந்தால் உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், எப்படி அடிச்சிருக்கோன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம். இப்போவே கண்ணு ரொம்ப வலிக்குது. நைட் எப்படி தூங்க போகிறோமோ தெரியல.